பொதுவாகவே ஒவ்வொரு வீட்டின் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படும் அந்த வீட்டின் பெண்களை தான் சொல்லுவாங்க. பொதுவாகவே பெண்களின் உள்ளங்கை, நெற்றி வகுடு, பாதம் இது போன்ற இடங்கள்ல மகாலட்சுமி வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் தெய்வத்திற்கு இணையாக போற்றப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. அந்த வகையில பார்த்தோன்னா ஒவ்வொரு வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்களின் பாதம் இந்த மாதிரி இருந்ததுன்னா மகாலட்சுமி வீட்டில் தங்க மாட்டாள், நிரந்தரமாக நம் வீட்டை விட்டு சென்று விடுவாள் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெண்களின் பாதம் இப்படி இருக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றி அமைத்துக் கொள்வது மிக மிக சிறப்பு. வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா பெண்களோட பாதத்தில் மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளின் பாதத்திலும் மகாலட்சுமியின் வாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் புகுந்த வீட்டிற்கு முதல் முதலாக மருமகளை வரவேற்கும் பொழுது வலது கால் வைத்து உள்ளே வர சொல்லுவாங்க அப்படிங்கிறதும் இதில் உரிய தாத்பரியம் அடங்கி இருக்கு. மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து வலது பாதத்திலும், மகாலட்சுமியும் மூதேவியும் சேர்ந்து இடது பாதத்திலும் வாசம் செய்வதாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் வலது பாதத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்ல காரியத்துக்கு வெளியே போகும் பொழுது இது போல வலது காலை எடுத்து வைத்து செல்வது பல பேருடைய வழக்கமாகவே இருக்கும். அப்படி செய்யும் பொழுது வெற்றி நிச்சயம் அப்படின்னும், மீண்டும் உள்ளே வரும் பொழுது வலது காலை எடுத்து வைத்து நம்ம வர வேண்டும் அப்படிங்கிறதும் அந்த காலத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா ஒருவரின் பாவங்கள் மற்றவர்களுக்கு சேராமல் இருக்க வேண்டும் அப்படின்னா யாரையுமே நம்ம பாதத்தில் விழுந்து வணங்க அனுமதிக்கவே கூடாது.